கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
கஜ்ஜா என்ற அனுரவித்தான கமகே கொலை செய்யப்பட்டதன் பின்னர் பல குற்றவாளிகள் அதனை பொறுப்பேற்க தயாராக இருந்த போதிலும் அவருடன் 2 குழந்தைகளும் அங்கு கொல்லப்பட்டமையினால் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்கியிருந்ததாக பெக்கோ சமன் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணையின் போதே அவர் இந்த வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். தமது போதைப்பொருள் வலையமைப்பை வெளிப்படுத்தியதன் காரணமாகவே தாம் கஜ்ஜாவை கொலை செய்ததாக பெக்கோ சமன் கூறியுள்ளார். தம் மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே கஜ்ஜாவின் மனைவியின் வங்கிக் கணக்கில் 3.5 லட்சம் ரூபாய் வைப்பில் இட்டதாக பெக்கோ சமன் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் மூலம் கஜ்ஜாவின் குடும்ப உறுப்பினர்களுடன் தாம் உறவை ஏற்படுத்த முற்பட்டதாகவும் அவர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கஜ்ஜாவின் 2 குழந்தைகளையும் கொலை செய்யும் எண்ணம் தமக்கு இருந்திருக்கவில்லை என்றும் பெக்கோ சமன் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே கஜ்ஜாவின் கொலை குறித்து தமக்கு எதுவும் தெரியாது என்று சம்பத் மனம்பேரி விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் ஒரு கொலைக்கு துப்பாக்கிகளை வழங்கியதாகவும் ஆனால் அவை கஜ்ஜாவை கொல்ல வழங்கப்பட்டதா என்பது தனக்கு தெரியாது என்றும் சந்தேக நபர் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பத் மனம்பேரி அளித்த வாக்குமூலங்களை உறுதி செய்ய மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். கஜ்ஜா கொல்லப்பட்ட காலகட்டத்தில் சம்பத் மனம்பேரியின் தொலைபேசி தரவுகளை பெற்றுக்கொள்வதற்கும் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. எவ்வாறாயினும் கஜ்ஜா கொலையில் இதுவரை எந்த அரசியல்வாதியும் ஈடுபட்டமைக்கான எவ்வித ஆதாரங்களும் இல்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பிரபல முன்னாள் ரக்பி வீரர் வசிம் தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் பயணித்த காரை பின்தொடர்ந்து சென்ற ஜீப் ரக வாகனத்தில் கஜ்ஜா பயணித்துள்ளமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ரக்பி வீரர் வசிம் தாஜுதீனின் கொலை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் 13 ஆண்டுகளாக விசாரணை செய்து வருகின்றது. இருப்பினும் இந்த கொலையுடன் தொடர்புடைய நபரை இன்னும் உறுதியாக அடையாளம் காண முடியவில்லை. இச்சூழலில் தாஜுதீன் பயணித்த வாகனத்தின் பின்னால் சென்ற ஜீப் ரக வாகனத்தில் அனுரவித்தான கமகே பயணித்தமையை அவரது மனைவி அண்மையில் அடையாளம் காட்டியிருந்தார். அதன்படி விசாரணை அதிகாரிகளால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சம்பவத்துடன் தொடர்புடைய படங்களில் உள்ள நபர் கஜ்ஜா என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனை மேலும் உறுதிப்படுத்துவதற்காக மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சிக்கும் சம்பத் மனம்பேரிக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கை போலீஸ் துறையை அரசியலிலிருந்து விடுவிக்கும் சர்வதேச அமைப்பின் தலைவர் அஜித் தர்மபால இதனை தெரிவித்துள்ளார்.
ඔය මනම්පේරි පළවෙනිම දේ තමයි මනම්පේරි හැංගුණා. නමුත් මෙතෙන්දි දුන්නේ කාටද? මෙතන ගත්තේ නාකොටික් එක. මෙතෙන්දි මම පැහැදිලිවම කිව්වා නාකොටික් එකේ ඩිරෙක්ටර් හිටියේ එදාම මං කිව්වා නාකොටික් ඩිරෙක්ටර් කියන්නේ හේමාල් ප්‍රශාන්ත. එතකොට හේමා ප්‍රශාන්ත කියන්නේ කවුද? නෙවිල් වන්නිආරච්චිගේ ඥාති සහෝදරයෙක්. ඉතින් මේගොල්ලෝ මෙයා ගෙවල් කොහෙද? වීරකැටියේ. එයා පදිංචි කොහෙද? ගාල්ලේ. ඉතින් මේවත් එක්ක සම්බන්ධ ගැට ගැහිලා තියෙන මේ පවුල් පසුබිමත් එක්ක. ඉතින් මෙයා
நெவில் வன்னியாராச்சி தற்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இக்கைது தொடர்பில் விளக்கமளித்த அஜித் தர்மபால, போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் ஆணையாளரான ஏமால் பிரசாந்த நெவில் வன்னியாராய்ச்சியின் ஒன்றுவிட்ட சகோதரன் வீரகெட்டியவைச் சேர்ந்தவராவார். இப்போது வசிப்பது காலியிலாகும். இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தினராவர். மேலும் வீரகெட்டிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியும் பிரசாந்தவின் ஒன்றுவிட்ட சகோதரர். அவர் விளக்கமறியலில் கைதியை குரூரமாக தாக்கிய குற்றச்சாட்டில் சிறை தண்டனை அனுபவித்து பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இவை அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. சம்பத் மனம்பேரி கல்குகையில் ஒளிந்திருந்து நீதிமன்றத்தில் முன்னிலையான பின்னர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் பாரப்படுத்தப்பட்டார். ஆனால் மனம்பேரியிடம் எவ்வித போதைப் பொருளோ ஆயுதங்களோ கைப்பற்றப்படவில்லை. அதன் பின்னணி இப்போது ஏனென்று தெரிய வருகின்றதல்லவா? பின்னர் 3 பக்க பி அறிக்கை ஒன்றை தயாரித்து ஏமால் பிரசாந்த வலஸ்முல்ல நீதிமன்றத்தில் மனம்பேரியை முன்னிலை செய்யப்பட்ட பின்னர் சிரேஷ்ட போலீஸ் பொறுப்பதிகாரி ஓலுகலவிடம் ஒப்படைக்கப்பட்டார். அதன் பின் கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் நாடே அறியும். இச்சந்தர்ப்பத்தில் கைத்தொலைபேசி பாவிக்கவில்லை என்கிறார். அது அப்பட்டமான பொய்யாகும். போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் இருக்கும்போது மனம்பேரியின் தொலைபேசி செயலிழக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதில் அரசியல்வாதிகளிடம் மனம்பேரி பேசியது அனைத்தும் இருந்துள்ளது. ஆனால் அவற்றை குறித்த தொலைபேசி நிறுவனத்திடம் உரையாடி பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் விசாரணைகள் தாமதிக்கப்படலாம். அதே அவர்களின் தேவையாக இருந்திருக்கும். நாமல் ராஜபக்ஷவின் ஆட்கள் இவ்வளவு கம்பீரமாக பேசுவது அதனால் தான் ஆகும். நெவில் வன்னியாராச்சியும் ஏமால் பிரசாந்தவும் உறவினர்கள் என்று போலீசார் அனைவரும் அறிவர். தினேஷ் சாப்டரின் உயிர் மாய்ப்பு சம்பவத்தை அப்போது புலனாய்வு பிரிவில் இருந்த ஏமால் பிரசாந்தவே விசாரணை நடத்தியுள்ளார். அச்சம்பவத்தின் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாதவருக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் ஆணையாளர் பதவி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இவை எவ்வாறு நடந்துள்ளன? நெவில் வன்னியாராய்ச்சியின் அழுத்தம் போலீசில் அதிகமாக இருந்துள்ளது.
மஹிந்தவுக்கு எந்த தொலைபேசி வந்தாலும் அவரே பதிலளிப்பது வழமையாம். மஹிந்த வீட்டின் செல்லப்பிள்ளையாக இருந்தவர்தான் நெவில். இவற்றின் இணைப்பு தான் பல சம்பவங்களுக்கு காரணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கெஹல் பத்தர பத்மே உட்பட கைது செய்யப்பட்ட குற்றக்குழுவினரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட 31 கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அந்த விசாரணையில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தொடர்புடைய தகவல்கள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் மூலம் குற்றக்குழு உறுப்பினர்களுடன் தொடர்புகளை பேணியவர்கள் பற்றிய தகவல் வெளிவந்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விசாரணைகளின் போது சில அரசியல்வாதிகள் பயந்து அல்லது பதற்றமடைந்தால் அவர்களுடன் ஏதோ ஒரு வகையான தொடர்பு இருந்ததா என்ற நியாயமான சந்தேகம் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குற்றக்குழுவிற்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் எதிராக சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் இதில் எந்தவித அரசியல் பழிவாங்கலும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
මේ රටේ නීති ආධිපත්‍ය ක්‍රියාත්මක කිරීමේ කර්තව්‍යයේදී කිසි ලෙසකින්වත් අපිට දේශපාලන පළිග ගැනීම සඳහා කිසිදු උවමනාවක් නැහැ. අපි දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ රටට අහිමි වෙලා තිබුණු මේ සාධාරණය තමයි අපි ලබා දෙමින් ඉන්නේ. හැබැයි දැන් සමහර අය කලබල වෙලා ඉන්නවා. පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශක දෛනිකව සිද්ධ කරන මාධ්‍ය ප්‍රකාශනයේදී ප්‍රකාශයක් කරපුවාම මේ පිළිබඳ උත්තර දෙන්න සමහර විපක්ෂයේ මන්ත්‍රීවරු ඉදිරිපත් වෙනවා. ඒක තමයි තියෙන ගැටලුව.
அத்தோடு நாட்டை குற்றக்குழுவினரிடமிருந்தும் போதைப் பொருட்களிலிருந்தும் விடுவிக்க போலீஸ் திணைக்களம் சட்டத்தின்படி செயற்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரியின் மைத்துனர் நேற்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் இன்று மதியம் மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவால் பியகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். பெக்கோ சமனின் அனைத்து நிதி விவகாரங்களையும் அவர் நிர்வகித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சந்தேக நபரிடம் இருந்து விற்பனைக்காக தயாராக இருந்த 555 கிராம் ஹெரோயின், கைத்துப்பாக்கி மற்றும் மெகசின் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகலவின் அறிவுறுத்தலின் பேரில் அதன் பொறுப்பதிகாரி லிண்டன் டி சில்வா முன்னெடுத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.